என்னுடைய கொலுசு பார்த்திங்களா எந்த அளவுக்கு கருத்து போய் இருக்குது அப்படிங்கிறது தெரியுங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ கருப்பாக இருக்குதுங்க. அது உள்ளுக்குள்ளெல்லாம் அழுக்கு பார்த்திங்களா அந்த அளவுக்கு கருத்து போய் இதாக இருக்குதுங்க. இதை எப்படி நான் பாலிஷ் பண்ணேன் அப்படின்னு தாங்க பார்க்கலாம். நல்லா புது கொலுசு மாதிரிக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருளையே வச்சு நான் சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கேங்க. எப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்களா கொஞ்சமாக புளி எடுத்துருக்கேங்க. புளியை வந்து நல்லா கொதிக்க தண்ணியில் போட்டு இந்த மாதிரிக்கு நல்லா ஊறி வந்திருக்கணுங்க புளி வந்து. இது கூடவே பார்த்திங்களா கொஞ்சமாக ஆப்பசோடா மாவு தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ ஆப்பசோடா மாவு போட்ட உடனே பார்த்திங்களா நம்மளுக்கு வந்து நுரை வந்து நல்லா பொங்கி வந்துருங்க. இப்போ இந்த டயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பார்த்திங்களா நம்மளுக்கு நம்மளா கருத்து போன கொலுசை வந்து இது உள்ளே போட்டு வச்சிடலாங்க. இப்போ இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே நல்லா ஊற வச்சிடணுங்க. நல்லா அந்த புளி தண்ணியிலையா நல்லா ஊறி வந்திருக்குங்க. நம்மளுக்கு வந்து கொலுசு பார்த்திங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்ம கொலுசாக எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எனக்கே அப்படி தாங்க ஆச்சரியமாக இருந்துச்சுது. பார்த்தீங்களாலே தெரியும் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, உள்ளுக்குள்ள அந்த துரு துருன்னு கருப்பாக இருந்துச்சுதுங்க ரொம்பவே. இப்போ இதில் அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்களாக்கி சூப்பராக இருந்துச்சுதுங்க. இதை நான் இப்போ நல்லா ஷாம்பு போட்டு நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நல்லா ஒரு வேஸ்ட்டு ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம இந்த மாதிரிக்கு நல்லா ப்ர தேய்ச்சி எடுத்தோம்னாக்கி நம்மளுக்கு வந்து சூப்பராக நம்ம கொலுசு வந்து புதுசு மாதிரியே இருக்குங்க. அப்படி தாங்க நானும் செஞ்சேன். ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா ஒரு ஷாம்பு லைட்டாக போட்டு நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி எடுத்தாலே நம்ம கொலுசு பார்த்திங்கன்னா எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இப்போ கழுவிட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த கொலுசுக்கும் இந்த கொலுசுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்களே பார்க்கலாங்க. எந்த அளவுக்கு நல்லா புதுசு மாதிரி இருக்குது அப்படிங்கிறத. அந்த இடுக்குலுக்கில் பார்த்தீங்களா நல்லா அந்த டிசைனே தெரியாமல் அந்த அளவுக்கு கருப்பாக இருந்தது என்னுடைய கொலுசை. பார்த்தீங்கனாலே தெரியும். நான் இன்னொன்று உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன், எப்படிங்கிறத பார்க்கலாங்க. நான் இன்னொரு கொலுசையும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேங்க, எப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ ஷாம்பு பார்த்தீங்களாக்கி லைட்டாக இந்த மாதிரி போட்டு எடுத்தலாங்க. நம்ம லாஸ்ட்டு க்ளீன் பண்ணும்போது புளித்தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு ஆப்ப சோடா மாவுலேயும் அரை மணி நேரத்துக்கு அப்புறமா லைட்டாக இந்த மாதிரி ஷாம்பு போட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாலே போதுங்க. நம்ம கொலுசு பார்த்திங்களா நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு அப்படி பளிச்சுன்னு ஜொலிக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் க்ளீன் பண்ணி பாருங்கங்க. இப்போ நான் நல்லா ஒரு வேஸ்ட்டு ப்ரெஷ் வச்சு நல்லா இந்த மாதிரிக்கு அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதுங்க. நம்ம கொலுசு பார்த்தீங்களாக்கி சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரிக்கு ல லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா நான் கழுவிட்டு காமிக்கிறேன். கொலுசு பார்த்திங்களா எந்த அளவுக்கு ஜொலிக்குது அப்படிங்கிறத. அப்படியே இப்போ தான் நம்ம கடையிலேருந்து புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த மாதிரிக்கு நம்மளுக்கு வந்து கொலுசு வந்து புத்தம் புதுசாக இருக்குது பாருங்கள். எனக்கே ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. உங்கள் வீட்டிலலாம் பழைய கொலுசு இருந்துச்சுதுனாக்கி எத்தனை வருஷம் ஆனாலும் கருத்து போய் இருந்துச்சுனாக்கி நீங்களும் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்கங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் இப்போ வீடியோவை பார்க்குறாங்க, பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கங்க. Thanks for வாட்சிங்.